ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியேன் ராமானுதாஸ்.
ஜெய் ஸ்ரீமன் நாராயண். அநேக அநேக மங்களாசாசனம். ஜெய் ஸ்ரீமன் நாராயண்.
நான் இப்போ வந்து ஸ்ரீரங்கம் பலஹாரி புருஷோத்தம ராமானுஜ ஜீயர் மடத்தில் இருக்கேன். இங்கே ஆறாவது பீட்டாதிபதியான சுவாமி கூட நான் இப்போ இருக்கேன். கடந்த இரண்டு வாரங்களாக ஸ்ரீரங்கத்தில் இந்த மடத்தை பற்றி பல விஷயங்கள் சமூக வலைத்தளங்களிலே கேட்கப்பட்டது. இது குறித்து நான் சுவாமியுடன் ஒரு நாலைந்து நாட்களாக பேசி கொண்டிருக்கிறேன். நேற்று இரவு இந்த மடத்திற்கு நான் வந்தேன். வந்த பொழுது சுவாமியை பார்ப்பதற்காக இங்கே வந்தேன். இந்த மடத்திலே பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய அந்த கோவிந்த ராமானுஜதாசன் என்கிற நபர் இங்கே மடத்தில் வாசல் இருந்தார். நான் இந்த சுவாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் அங்கே இருந்தார். அந்த மனிதன் அங்கே இருக்கும்போது நான் வந்து சுவாமியை பார்க்கறதுக்காக உள்ளே வந்தப்போ, எதுக்கு நீங்கள் உள்ளே வர அப்படின்னு என்ன கேட்டார். இருந்தார். நான் சொன்னேன், சுவாமி என்னை கூப்பிட்டுருக்காரு, நான் அதுக்காக வந்திருக்கேன். நான் தான் இங்கே செக்யூலர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சேர்மேன், அதாவது மத சார்பற்ற அறங்காவலர் குழு தலைவன் நான். சுவாமி வந்து மத சார்புடைய தலைவர், நான் மத சார்பற்ற தலைவன். என்னை கேட்காம நீ ஏன் இங்கே வந்த அப்படின்னு கேட்டார். உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துன்னு போங்க, நான் சுவாமியை பார்த்து போகிறேன்னு சொன்னேன். இன்று சுவாமியுடன் இந்த மடத்துக்கான அத்தனை ஆவணங்களையும் பரிசீலித்தேன். கார்த்தாலேருந்து எனக்கு இதான் வேலை. இந்த ஆவணங்கள் எல்லாம் பரிசீலித்து பார்க்கும்பொழுது, ஏன்னா இங்கே நடந்தது எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தப்புன்னு உலகம் புரியாமல் நிலைமையில் இருக்குது. இந்த ஜீயர் சுவாமிக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷும் ஓரளவுக்கு தான் தெரியும். இவர் அயோத்தியா, இப்போ எல்லாருக்கும் தெரியும், ராம ஜென்ம பூமியினால அயோத்தியா எல்லாருக்கும் தெரியும். அந்த அயோத்தியாலேருந்து, அயோத்தியா ஜிலேருந்து வந்திருக்கார் இந்த சுவாமி இங்கே. அங்கேருந்து இங்கே எழுந்தருளி ஸ்ரீரங்கத்தில் பல வருடங்களுக்கு முன்பே அங்கேருந்து எழுந்தருளிய ஒரு சுவாமி ராமானுஜ சம்பிரதாயத்தில் ஈர்க்கப்பட்டு அவர் சந்நியாசாசிரமம் மேற்கொண்டு அவர் ஏற்படுத்திய மடம் இது. அந்த மடத்தினுடைய ஆறாவது பீட்டாதிபதியாக சுவாமி இங்கே எழுந்தருளியிருக்கார். இப்போ இப்படி ஏதோ ஒரு தேசத்திலிருந்து, அதாவது அயோத்தியாவுக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அயோத்தியாவில் ஸ்ரீராமர் இருந்தபோது ஸ்ரீராமர் ஆராதனை பண்ண அந்த பெருமாள் ரங்கநாத பெருமாள் தான் இங்கே ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருக்கார். அதனால அயோத்தியாவுக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் நெருங்கிய தொடர்பு எப்பொழுதுமே இருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பொறுத்த மட்டிலே. அந்த அந்த தொடர்பிலே இந்த சுவாமி இங்கே சந்நியாச ஆசிரமம் மேற்கொண்டு இங்கே வந்து இந்த மடத்தை மேற்கொண்டு நடத்தி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பரப்புவதற்கான காரண காரியங்களை செய்வதற்காக இங்கே அந்த கைங்கரியத்தை செய்வதற்காக சுவாமி இங்கே எழுந்தருளினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்து சமய அறநிலைத்துறை, அது வரைக்கும் இந்த துறை இந்த மடத்தை வச்சிருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஐந்தாவது பட்ட ஜீயர் சுவாமி வயோதிக காரணமாக அவர் இந்த மடத்தை விட்டு வெளியேறி அவர் பரமபதித்து விட்டார். அதற்கப்புறம் மடத்தில் ஒரு மடாதிபதி இல்லை என்கிற காரணத்தினால இந்து சமய அறநிலைத்துறை எப்பொழுதும் போல இந்த கோவிலை நிர்வாகத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். சில ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே இருப்பவர்களை அவர்கள் இந்த சுவாமியை பிரார்த்தித்ததினாலே இந்த சுவாமி ஸ்ரீரங்கத்திற்கு வந்து அந்த வானமாமலை ஜீயர் சுவாமியின் முன்னிலையிலே இந்த மடத்தை நிர்வகிக்க வந்தார். சுவாமி வந்த பொழுது சிலர் இந்த சுவாமிக்கு அனுகூலர்களாக, அதாவது அவர்களுக்கு உதவி செய்வது போல சில பேர் இங்கே வந்தாங்க. அந்த வந்த சில பேரில் இந்த கோவிந்த ராமானுஜதாசன், சைடில் படம் போடுறேன் பாருங்க, இந்த நபரும் ஒருவர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்க கோவில் நிர்வாகத்தை எதிர்த்து நான் வழக்கு தொடுத்த போது என் மீது அவதூறு பரப்பிய முதல் நபர் இவன்தான். எந்த இடத்துல ஒரு பாகவதனுக்கு ஒரு பக்தனுக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் அங்கே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் இருக்க வேண்டும் என்றது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம். அந்த அடிப்படையிலே இந்த சுவாமி ஸ்ரீ வைஷ்ணவராக இருப்பதனாலே, அவர் ஒரு பாகவதாக இருப்பதனாலே அந்த பாகவதற்கு அடியானாக நான் இங்கே இருக்கிறேன். ஆனால் பின்புலம் எனக்கு தெரியுன்றதுக்காக சொல்கிறேன். இந்த ஸ்ரீரங்கத்தில் பல இடங்களிலே கோவிலுடைய சொத்து, மடங்களினுடைய சொத்து, சில மடங்கள் இருந்த இடம் இல்லாமல் போகின்றது. யாருக்கு அந்த இடம்னே தெரியாது. பெருமாள் இன்றும் அந்த இடங்களிலே எழுந்தருள்கிறார் உற்சவ காலங்களிலே. அப்படிப்பட்ட இடங்களை இடங்களையெல்லாம் இந்த போல கோவிந்த ராமானுஜதாசர் போன்ற நபர்கள் அதை கண்காணித்து, அதை எடுத்து, அதை தன்வசமாக்கி பணம் சம்பாதிக்கக்கூடிய வேலைகளிலே வெகு காலமாக இருந்தார்கள் என்பது எனக்கு தெரியும் என்பதற்காக நான் சொல்கிறேன். அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் நான் ஸ்ரீரங்கம் கோவிலை பற்றி நான் ஒரு புகார் எழுதின போது, வழக்கு தொடுத்த போது இந்த கோவிந்த ராமானுதாசன் என்னை வந்து நேரே வந்து மிரட்டினான். நான் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து காவல் நிலையத்திலே அவன் மன்னிப்பு கடிதம் எழுதி கொண்டதன் பேரிலே நான் அதை அவனை விட்டுட்டேன். அதற்கு பிறகு என்னை பற்றி அவதூறுகள், என் மனைவி ஒரு கிறிஸ்துவர் என்ற அவதூறை முதலிலே பரப்பியவன் இந்த திருட்டு பையன்தான். அது போகட்டும். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே சுவாமியை சில பேர் பிரார்த்தித்தனாலே அவர் அயோத்தியாவிலிருந்து ஸ்ரீரங்கத்திற்கு வந்து ஸ்ரீரங்கத்திலே இந்த மடத்திலே மடாதிபதியாக இருந்து நிர்வகிக்கிறேன் என்ற பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு பெரியோர்கள் முன்னிலே முன்னே சொன்னது போல ஸ்ரீ வானமாமலை ஜீயர் சுவாமியின் முன்னிலையிலே இந்த நிர்வாக பொறுப்பை எடுத்துக்கொண்டு இந்த மடத்தை அவர் நிர்வகித்து வருகிறார். பெருமாளுக்கு இங்கே ஸ்ரீனிவாச பெருமாள் நீங்கள் பின்னாடி பார்க்கலாம். இந்த ஸ்ரீனிவாச பெருமாளுடைய நித்திய திருவாராதனங்கள், வருகிற பக்தர்களுக்கு அவர்களுக்கு தங்கும் வசதிகள், அவர்களுக்கு அன்னபானங்கள் இதெல்லாம் கொடுப்பதற்கான அன்னதானங்கள் முதலியவற்றெல்லாம் அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த சுவாமி வந்ததுக்கு பிறகு இவர் வந்து அயோத்தியாலேன்னு இந்த பக்கம் வந்தார் ஸ்ரீரங்கத்துக்கு. அதனால் இந்த ஸ்ரீரங்கத்தில் பற்றி அவருக்கு தெரியாது, தமிழ்நாட்டை பற்றி தெரியாது, ஸ்ரீரங்கத்தை பற்றி தெரியாது, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற இந்த மடத்தை பற்றி தெரியாது, இந்த மடத்தினுடைய பூர்வீகம் தெரியாது, இந்த மடங்களுக்கு எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு தெரியாது. இந்த மாதிரி நிலைமையில இந்த சுவாமிக்கு நான் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுறேன்ற பேரில் இந்த கோவிந்த ராமானுதாசன் தலைமையிலே ஒரு குழு, ஒரு திருட்டு குழு வந்திருந்தது. வந்து சுவாமியை ஏமாற்றி, அவருக்கு தமிழ் தெரியாததுனால, இவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, சுவாமிக்கு தமிழ் தெரியாது, எப்படி பேசியிருப்பாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவர்கள் சுவாமியினுடைய நன்மதிப்பை ஒருவாறாக பெற்று அவருக்கு நான் ஒத்தாசை செய்வது போலே வந்து அவர்களுடைய நிலபுலங்களை எல்லாம் அபகரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த எண்ணத்தினாலே இவர்கள் பல காலங்களாக ஜீயர் சுவாமிக்கு ஆதரவாக இருப்பது போல சில நாள் நடிப்பது, சில நாள் வந்து எதிராக இருப்பது போல நடிப்பது, சில நாள் மன்னிப்பு கடிதம் கேட்பது என்று பல முறை இந்த ஆவணங்களை சுவாமிகிட்டே இருக்கிற ஆவணங்களெல்லாம் பார்த்தாக்க தெரியுது. அதில் ஒரே ஒரு ஆவணத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சைடில் போடுறேன். இந்த ஒரு ஆவணம் இது வந்து பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இந்த கோவிந்த ராமானுஜதாசன் என்கிற ஆள் பலஹாரி புருஷ் இது வந்து பலஹாரி புருஷோத்தம ராமானுஜ ஜீயர் சுவாமி மட் அப்படின்னு பேர் இருக்குது. பலஹாரி புருஷோத்தம ராமானுஜ ஜீயர் மட் அப்படின்னு பேர். அதை இங்கிலீஷில் எழுதும்போது பிஏஎல்ஏ ஹெச்ஏஏஆர்ஐ பல்ஹாரி புருஷோத்தம ராமானுஜ ஜீயர் மட்னு இருக்கு. ஆனால் இந்த கோவிந்த ராமானுஜதாசன் இந்த லெட்டரை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பலகாரி புருஷோத்தம ராமானுஜ ஜீயர் மட் சிஷ்யாஸ் சங்கம் அப்படின்னு எழுதியிருக்கு. இது ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே ரிஜிஸ்டர் பண்ணுறது போல காட்டுறது. இந்த சங்கத்தினுடைய யாரோ ஒரு நிர்வாகி என்ற கணக்கிலே ஒரு லெட்டர் ஹெட், இந்த மாதிரி ஆயிரம் லெட்டர் ஹெட் வச்சுருக்காங்க அந்த மாதிரி, அதில் இது ஒரு லெட்டர் ஹெட்டு. இந்த லெட்டர் ஹெட்டில் இந்த மடத்தினுடைய அட்ரஸை போட்டு யாருக்கும் தெரியாமல் ரிஜிஸ்டர் பண்ணி இதில் மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஊரில் இருக்கிற அத்தனை ஜீயர் சுவாமியோடைய படத்தையும் போட்டுருது, எம்பெருமானாருடைய படத்தை உள்பட்டு எல்லாத்தையும் போட்டு தீர்மானம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அப்படின்னு ஏழு தீர்மானம், பல புகார்கள் சுவாமியின் மேலே அவர் போட்டு தீர்மானம் போடுறார். இது போட்ட தீர்மானத்தினால் பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதற்கு பிறகு இந்த கடிதம் இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதே லெட்டர் ஹெட்டில் அதே மனிதன் கீழே கையெழுத்து போட்டு கை நாட்டு வச்சு, நான் சுவாமியை பற்றி சொன்ன அத்தனை புகார்களும் தவறானது, சுவாமி இந்த மாதிரி எந்த தவறும் செய்யலை, அதற்காக மன்னிப்பு கடிதம் கேட்டுக்கிறேன்னு ஒரு கடிதம் எழுதி கொடுத்துருக்கான். இது வந்து அதுக்கப்புறம் இதே இன்னொரு இதே மாதிரி இங்கே இன்னொரு வேறு பப்ளிக் நோட்டீஸ்னு போட்டு அங்கே ஒரு அப்பாலஜி, அதுக்கப்புறம் இன்னொரு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு மன்னிப்பு கடிதம், அப்படி பல மன்னிப்பு கடிதங்கள் இந்த சுவாமி கிட்ட எழுதி கொடுத்துருக்கார். சுவாமி ஒரு சன்னியாசி, சன்னியாசி விருப்பு வெறுப்பு அற்றவர். அதனால் ஒருவர் நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சுவாமியிடம் மன்னிப்பு கோரி சரணாகதி செய்தால் சுவாமி அவரை மன்னித்து ஏற்கக்கூடிய பக்குவத்திலே சுவாமி இருக்கிறார். அதனால இந்த மனிதனையும் மன்னித்து சரி மரத்துக்கு வந்து பெருமாள் சேவிச்சுட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை பல தடவை நடந்திருக்கு, ஒரு தடவை இல்லை இரண்டு தடவை இல்லை, பல முறை சுவாமி பெரிய மனது பண்ணி இவனுடைய தவறுகளை எல்லாம் மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவன் திருந்தி வாழ்வான் என்ற ஒரு எண்ணத்திலே சுவாமி அவனுக்கு இங்கே அடைக்கலம் கொடுத்திருக்கிறார். ஆனால் முதுகிலே குத்துவது போலே சுவாமியை பற்றி கடந்த வாரம் வெகு மோசமான நிலையிலே நம்ம நிறைய வீடியோ பார்த்துருப்போம் சோசியல் மீடியாவில், யாரெல்லாம் பார்த்தீங்களோ பாருங்க, அதை நான் காமிக்கிறதா இல்லை. அந்த பல வீடியோக்களிலே சுவாமியை அவர்கள் மிரட்டுவதும் அதை பின்னால் சுவாமி வந்து கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுப்பதும், அதற்கு பின்னால் கோவிந்த ராமானுஜதாசன் என்பவன் இவன் இந்த மடத்து வாசலிலே ஒரு பத்து பேரை நிற்க வச்சுட்டு சுவாமிக்கு எதிராக போர்க்கொடி தொடுப்பதும் அவரை பற்றி அவதூறு பேசுவதும் இதை போல நடந்து வந்துட்டு இருக்கின்றதை நம்ம பார்க்குறோம். இரண்டு பக்கத்திலேயும் காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுவாமி வந்து கோவிந்த ராமானுஜதாசன் என்பவன் என்னை தாக்கினான் என்று காவல் நிலையத்திலே புகார் கொடுத்திருக்கிறார். அந்த மனிதன் சுவாமி அவரை தாக்கினார் என்று புகார் கொடுத்திருக்கிறார். இந்த புகார் கிரிமினல் கேஸு. இதை காவல்துறை அவர் அவர்கள் புலனாய்வு செய்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அது ஒரு முடிவு கொண்டு வருவாங்க. ரெண்டாவது பாகம் இந்த கோவிலுடைய சொத்துக்கள். இந்த கோவிலுடைய சொத்துக்களில் தான் இவர்களுக்கு குறி. அந்த சொத்துக்களை பற்றி இப்போது நான் பேசவில்லை. இருக்கு சொத்துக்கள், சொத்துக்களுடைய ஆவணங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அதையும் பார்த்து பார்வையிட்டேன், அதை ஃபுல்லாக பரிசீலித்துட்டேன். எனக்கிட்ட அது ஒரு காப்பி இருக்குது. அதை தவிர நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கடிதத்தை இந்து சமய அறநிலைத்துறை எழுதுறது. மடாதிபதி நிர் நியமனம், பலஹாரி புருஷோத்தம ராமானுஜ ஜீயர் மடம், திருவரங்கம் நகர் மற்றும் வட்டம், ஆறாவது பட்ட ஜீயர் நியமனம், மடத்து தக்கார் தமது பொறுப்புகளை மடாதிபதி வசம் ஒப்படைத்து பொறுப்பு ஒப்படைப்பு அறிக்கை சமர்ப்பிக்க அறிவிப்பு அறிவிக்கப்படுகிறது. பொறுப்பு ஒப்படைத்து அறிக்கை சமர்ப்பிப்பு கோருதல் தொடர்பாக எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஜாயிண்ட் கமிஷனர் திருச்சி இந்த ஆர்டர் போடுறார். அதில் என்ன போட்டிருக்குன்னாக்க, பார்வையில் கண்ட ஆணையர் உத்தரவினை செயல்படுத்தி தற்போது மடாதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ள புருஷோத்தம ராமானுஜ ஜீயர் வசம் மடத்தின் பொறுப்புகளை ஒப்படைத்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் பொறுப்பு ஒப்படைப்பு ஏற்பு அறிக்கையினை ஆணையருக்கு தெரிவிக்கும் வகையிலே இரு நகல்களை சமர்ப்பிக்குமாறு மேற்படி மடத்தின் தக்காரை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த மடத்தில் ஜீயர் சுவாமி இல்லாதனால இந்து சமய அறநிலைத்துறை இந்த மடத்தினுடைய நிர்வாகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு செயலதிபரையும் ஒரு தக்காரையும் நியமித்திருந்தது. அதை அவர்கள் மடாதிபதி நியமிக்கப்பட்டு விட்டதால் அந்த மடத்தினுடைய பொறுப்புகளை எல்லாம் சுவாமியிடம் சமர்ப்பித்து விட்டு நீங்கள் இந்த அந்த ஆணையின்படி அவர்கள் செயல்படுத்த வேண்டும் என்று இது ஒரு வடி கடிதம். இது இரு எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதுக்கு முன்னால் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று பார்வை குறிப்பு ரெண்டில் வரப்பெற்ற திருச்சி இணை ஆணையரின் அறிக்கை பரிசீலிக்கப்பட்டதில் மேற்படி மடத்திற்கு ஆறாவது பட்ட புதிய ஜீயர் மூன்றாவது பட்ட ஜீயரால் எழுதி வைக்கப்பட்ட நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது உயிலின் படியும் இருபத்தஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எழுதி வைக்கப்பட்ட ஸ்கீமின் படியும் பலஹாரி ஜீயர் மடத்து சிஷ்யா சங்கத்தின் மடத்து சிஷ்யர்களால் பொதுக்குழு கூட்டி தேர்வு செய்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நியமனம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி மடம் புதிய ஜீயரின் தலைமையில் இயங்க புதிய ஜீயரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிஷ்யர்களின் பட்டியலை பெற்று அவர்களில் ஆலோசனை குழு அமைக்க ஐந்து பேர் கொண்ட பட்டியலை தேர்ந்தெடுத்து ஆணையரின் அங்கீகாரத்திற்கு அனுப்பி வைக்க திருச்சி உதவி ஆணையர் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இம்மடத்திற்கு புதிய ஜீயர் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் மடத்தின் சொத்துக்களை மடாதிபதி இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்தின்படி நிர்வகிக்க தெரிவித்து செயலர் நிறுவனம் திரும்ப பெறப்படுகிறது என்று இந்து சமய அறநிலைத்துறை இந்த நிர்வாகத்தை இந்த சுவாமியிடம் ஒப்படைத்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றே ஒரு ஆணை பிறப்பித்தது. ஆனால் இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த ஆணை பிறப்பிக்கப்படாதால மீண்டும் ஒரு கடிதத்தை எழுதி இதை வலியுறுத்தி இந்த மடத்தின் பொறுப்புகளை சுவாமியின் கையிலே ஒப்படைத்தார். இந்த மடத்துக்கு ஒரு ஸ்கீம் இருக்குது, அதாவது நிர்வாக திட்டம். இந்த நிர்வாக திட்டத்தை நான் முழுசாக படித்தேன். இந்த நிர்வாக திட்டத்தில் பல ஷரத்துக்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான ஷரத்து, இதை பொதுமக்களும் பார்க்கணும், காவல்துறையும் பார்க்கணும், வழக்கறிஞர்களும் பார்க்கணும், எல்லாரும் பார்க்கணும். ஏன்னா இந்த மடத்தினுடைய அதிகாரம் யாருக்கு என்பது ஷரத்து மூணுன் படி என்ன எழுதியிருக்குனாக்க, the Balahari Purushottama Ramanuja Jeeyar Mutt, Srirangam town and taluk, Tiruchirappalli district with all the endowments, temples and properties both movable and immovable which have been or may hereafter be de- dedicated to the mutt shall be administered by the Adina Kartar in Mutt subject to the provisions of the scheme and T N H R N C Act nineteen fifty-nine. அதாவது இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தின் படி பலஹாரி புருஷோத்தம ராமானுஜியர் மடத்திலே மடாதிபதியாக நிர்வகிக்கப்பட நிர்வகிக்கப்பட்ட இந்த சுவாமி அவருடைய தலைமையிலே இங்கே அசையும் அசையா சொத்துக்கள் இன்னிலிருந்து அவரால் நியமிக்கப்படும் என்று ஷரத்து மூணுல தெளிவாக எழுதியிருக்கிறது. இதுல மற்றொரு முக்கியமான ஷரத்து ஷரத்து பன்னெண்டு. The Adina Kartar shall be the head of both religious and secular affairs of the mutt. அதாவது இந்த மடாதிபதி இந்த மடத்தினுடைய சம்பிரதாய விஷயங்கள் மற்றும் சம்பிரதாயம் இல்லாத விஷயங்கள், அதாவது சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் தலைமையாக இருப்பவர் இவர் மட்டும்தான் அப்படின்னு ஷால் அப்படின்ற வார்த்தையை போட்டு, ஷால்னு சட்டத்தில் ஷால்னு போட்டாக்கா அதற்கு மாற்று பேச்சு கிடையாது, எதிர்கருத்து கிடையாதுன்னு அர்த்தம். அதனால் ஆதீனகர்த்தராகிய இந்த மடாதிபதி தான் இங்கே இருக்கிற எல்லா விஷயங்களும், அது சம்ம மத சம்பந்தமாக இருக்கட்டும், சொத்து சம்பந்தமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இந்த எதுவாக இருந்தாலும் அதற்கு தலைமை வகிப்பவர் இந்த சுவாமி தான் அப்படின்னு இந்த கோவிலுடைய நிர்வாக சட்டம் தெளிவாக சொல்லுகிறது. இந்த நிர்வாக சட்டத்தில் சில ஷரத்துக்கள் எனக்கு உடன்பாடு இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அது சட்டவிரோதமாக இருந்தாலும் இருக்கிறத நான் சொல்லணும் இல்லையா? அது என்ன சொல்றதுனாக்கா, ஷரத்து நாலுல இந்த கோவிலுடைய செக்யூலர் அஃபேர்ஸ், அதாவது மத சார்பற்ற விஷயங்கள், ஒரு மடத்துல மத சார்பற்ற விஷயம் எங்க இருக்கும்னு எனக்கு இந்த செக்யூலர்ன்ற வார்த்தையை ரொம்ப ரொம்ப மோசமாக உபயோகப்படுத்தக்கூடிய நிலையிலே தான் நம்ம நாடு, இந்திய நாடு இன்று இருக்கு. அதான் ஏதோ செக்யூலர் அஃபேர் நாம் எப்படி புரிஞ்சுக்கலாம்னாக்கா, இதை சொத்துக்களுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள். Administration of the secular affairs of the mutt and its properties. An advisory committee consists of five members shall be constituted by the commissioner from the disciples of the mutt. அதாவது இந்த மடத்தினுடைய அசைமசையா சொத்துக்களுடைய மேலாண்மை, அதனுடைய நிர்வாகத்திற்காக ஆலோசனை குழு, ஆலோசனை குழுன்றது வெறும் ஆலோசனை மட்டும்தான் வழங்கலாம், அதாவது அட்வைஸ் மட்டும்தான் தரலாம். அவங்களுக்கு அதை நிர்ணயம் பண்ணுறதுக்கோ ஆர்டர் போடுறதுக்கோ அவங்களுக்கு உரிமை கிடையாது. அப்படி ஒரு ஆலோசனை குழுவை, ஐந்து பேர் கொண்ட குழுவை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் இந்த மடத்தினுடைய அசைமசையா சொத்துக்கள் நிர்வாகத்திற்காக வைக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் இந்த மடத்தினுடைய சிஷ்யர்களாக இருக்க வேண்டும். இந்த மடத்தினுடைய சிஷ்யர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த நிர்வாக குழுவிலே ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய ஐந்து நபர்களாக அவர்களில் ஒருத்தராக இருக்க முடியும்னு இதில் தெளிவாக எழுதியிருக்கு. இந்த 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 ஐந்து பேரையும் the members of the committee shall be elected by the disciples of the mutt. அதாவது இந்த ஐந்து பேரையும் இந்த மடத்தினுடைய சிஷ்யர்கள் தேர்தல் முறையிலே தேர்ந்தெடுப்பார்கள். அவர்கள் வாக்கு செலுத்தி அவர்களை நிர்ணயிப்பார். எப்போ நம்ம அசம்பிளி எலெக்ஷனுக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கும் நிறைய பேர் நிற்கிறாங்க, நாமெல்லாம் ஓட்டு போடுறோம். அதை போல இந்த மடத்தினுடைய இந்த ஆலோசனை குழுவிலே ஒருத்தர் அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் அவர் நான் ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று ஒரு விருப்ப மனு கொடுக்கணும். அது ஒரு நாள் ஒரு தீர்மானம் பண்ணுவாங்க. அந்த நாளில் இந்த மடத்தினுடைய சிஷ்யர்கள் எல்லாரும் வந்து யார் பத்து பேர் இருக்காங்கன்னா அதில் இவர் அவர்கள் வாக்கு செலுத்துவார்கள். அதில் அதிக வாக்கை பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு இந்த மடத்தில் சொல்றது. இந்த மடத்தில் முதல் நாளிலிருந்து இந்த ஆலோசனை குழு இந்து சமயத்தின் அறநிலையத்துறையால் நிர்வகிக்கப்பட்டது. அப்படி ஒரு தேர்தலே நடக்கலை. அந்த மாதிரி நிர்வகிக்கப்பட்டவர்களிலே ஐந்து பேர், அதாவது கோவிந்த ராமானுஜதாசர், விளாஞ்சேரு ராமானுஜதாசர், அனந்த ராமானுஜதாசர், சீனிவாச ராமானுஜம், ஞான பிரகா ஞான பிரபாகர் ராமானுஜதாசன் என்ற ஐந்து பேர்களை இந்த ஐந்து பேர்களை இவர்கள் இங்கே நியமித்திருக்கிறார்கள் என்று இந்த ஆவணம் நமக்கு தெரிவிக்கிறது.
ज्ञानपिरान ज्ञान ज्ञानपिरान
அதில் முதலாக இருப்பவர் வந்து கோவிந்த ராமானுதாசர். இவர்களெல்லாம் எந்த தேர்தல்லையும் இவர்கள்லாம் தேர்ந்தெடுக்கப்படலை, எந்த தேர்தலும் நடக்கலை. ஆனால் நடந்தா போலே இந்த பல்ஹாரி ராமானுஜ ஜியர் மட்டுல அதுக்கு போலியாக இந்த மட்டம் அப்படின்னு ஒரு ஆவணத்தை தயார் செய்து இதில் வந்து ஸ்பெல்லிங்கை பார்த்தீங்கன்னா பலக்காரி புருஷோத்தம ராமானுஜியர் மட்டும் இருக்கு. சுவாமியோடைய மடத்தின் பேர் பல்ஹாரி ராமானுஜ புருஷோத்தம ராமானுஜ ஜியர் மட். இந்த கடிதம் இந்து சமய அறநிலையத்துறை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை எவ்வளவு அழகில் இந்த விஷயங்களை பார்த்துருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். போலி பேரில் இது பல கோவிலுடைய சொத்துக்களை இப்படித்தான் இவர்கள் திருடுகிறார்கள்ன்றது நமக்கு தெரியும். அதை போல் இந்த மடத்தையே சுத்திடுறதுக்கு இவர்கள் இந்த மடத்துடைய பேர் தப்பான பேர் போட்டு இந்த ஆவணத்தை தயார் பண்ணுறாங்க. இதில் ஐந்து பேர்களை சில பேர் தேர்ந்தெடுத்ததாக ஒரு இரநூறு பேருடைய கையெழுத்தை வாங்கி அதில் ஃபோன் நம்பர் எதுவும் இல்லை, அந்த கையெழுத்தை வாங்கி இது ஆணையர் இந்து சமய ஆணையத்தை சமர்ப்பித்து இவர்களே அட்வைசரி கமிட்டியாக வந்து விட்டார்கள்.
जी, गलत नाम डाल के उन्होंने ट्रस्ट भी खोला है, वो मठ का नाम रख के, वो अलग से पेन रख के अलग से वो करके भी खोला है,
அதாவது சுவாமி என்ன சொல்றாருனாக்கா, மடத்தினுடைய பேரிலே பொய்யான பேரில் இந்த பல்காரி ராமானுதாசன் மட்டுமே ஒரு மடத்தையே அவங்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி அதில் பேங்க் ட்ரஸ்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி பேன் கார்டெல்லாம் கொடுத்து அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க.
ट्रस्ट खोला है।
இது எனக்கு எப்படி தெரியுதுனாக்க, இந்து சமய
मैं तीर्थ जाने के समय में कहूँगा।
ஓகே that is okay. இது எனக்கு எப்படி தெரியுதுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாகராஜ ராமானுஜம் அப்படின்ற ஒரு ஆள், அதாவது இந்த பல்காரி புருஷோத்தம ராமானுஜியர் மட் சிஷ்ய சங்கத்தினுடைய டெபுட்டி பிரசிடென்ட் என்ற பெயரிலே டபிள்யூபி நம்பர் இருபது நானூற்றி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடத்தினுடைய வழக்கு அப்படின்னு ஒரு வழக்கை தொடுக்கிறார்கள். இது நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணம். இந்த ஆவணத்தினுடைய மொத்த நகலும் என்னிடம் இருக்கிறது. இதை தலையிலிருந்து கால் வரைக்கும் நான் படிச்சுட்டேன். இந்த வழக்கினுடைய தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டது, வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. நீதிமன்றத்தில் இது குறித்து நான் விசாரிக்கிறேன்.
என் இல்லத்திற்கு வந்து இது குறித்து நான் இணையதளத்தில் தேடி பார்த்தபொழுது ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஆதிகேசவலு அவர்கள் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபொழுது இந்த வழக்கை வாபஸ் பெற்றுக் கொள்ளுகிறேன் என்று நாகராஜ ராமானுஜம் என்பவர் வழக்கை வாபஸ் பெற்றுக்கொண்டார் என்ற விவரம் தெரிந்து கொண்டேன்.
இதுல இந்த நாகராஜ ராமானுஜம் என்பவருக்கும் இந்த கோவிந்த ராமானுஜம் என்பவருக்கும் ஒரு அவங்க அண்ணன் தம்பின்னு சொல்லிக்கிறாங்க. ஓ பிரதர்ஸ் என்ன, ஓ நாகராஜ் அவர், ஓ அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு சொல்கிறாங்க. அது என்னவா இருந்துட்டு போட்டோம் நமக்கு என்ன. இவங்கெல்லாம் வந்து செட்டப் பண்ணி இந்த நாகராஜ ராமானுதாசன்றது இந்து சமய ஆணையர் மேலே ஒரு வழக்கு போடுறார். அந்த வழக்கில் சுவாமி இல்லை, ஒரு எதிர்மனுதாரராக மடத்தை பற்றி போடக்கூடிய வழக்கில் சுவாமியை இணைக்காமல் போட்டிருக்காங்க. இந்த விஷயம் இவருக்கு தெரிஞ்சு ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய வம்சீதர் என்கிற வழக்கறிஞரை வைத்து சுவாமி இந்த வழக்கில் இணைகிறார். அதில் வம்சீதர் என்கிற வழக்கறிஞர் தெளிவாக சொல்லுகிறார், இந்த கோவிந்த ராமானுஜதாசர் இதிலே மோசடி செய்கிறார், ஆவண மோசடி, கையெழுத்து மோசடி, எல்லா விதமான மோசடியும் செய்திருக்கிறார் என்று வம்சீதர் என்கிற வழக்கறிஞர் சுவாமிக்காக இந்த எதிர்மனுவை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கிலே அவர் இணைகிறார். இந்த கோவிந்த ராமானுதாசனும் இந்த வழக்கிலே தானும் இணைகிறார். இதிலே நாகராஜ ராமானுஜம் என்றவர் சுவாமியை பற்றி சில புகார்களை கொடுத்து இந்த வழக்கை தொடுக்கிறார். அதிலே சுவாமி இணைகிறார். பிறகு கோவிந்த ராமானுஜம் என்றவரும் இணைகிறார். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பிறனான, முன்னாடி வேற ஒன்று சொல்கிறது, இங்கே வேற சொல்கிறது. முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, இந்த சுவாமியை பற்றி அவதூறு புகார்களை அவனே எழுதுவது, ஏழு நாளைக்கு பிறகு இந்த சுவாமி அந்த மாதிரி எந்த தவறும் பண்ணலைன்னு அவனே மன்னிப்பு கடிதம் கொடுப்பது. இது ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, மூணு முறை இல்லை, நாலு முறை, பல முறை நடந்த விஷயம். அந்த வழக்கெல்லாம் அந்த பேப்பர்லாம் என்கிட்ட இங்கே இருக்குது. இப்போ இந்த வழக்கை தொடுத்ததிலிருந்து என்ன தெரிகிறதுனாக்க, இந்த சுவாமியுடைய ஆவணங்கள் இதில் வந்து இந்து சமய அறநிலையத்துறையினுடைய ஆணைகள் எல்லாமே இணைக்கப்பட்டிருக்கு. நான் இணைக்கல, நாகராஜ ராமானுஜதாசன் என்பவர் இந்த வழக்கிலே இதெல்லாம் இணைத்திருக்கிறார். இதெல்லாம் அவர் கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த ஆவணங்களின் படியிலே இவை எல்லாம் பார்த்தால் இந்த மடத்திற்கும் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று தெரிகிறது. இதான் விஷயம். இதை வந்து ஊதி பெருசாக்கி என்னமோ ஜீயர் மடத்தில் சண்டை அப்படி இப்படின்லாம் உலகத்தில் சில பேர் பரப்புறாங்க.
பரப்புபவர்களுக்கு ஒன்று எச்சரிக்கை கொடுக்குறேன், ஒரு வார்னிங். என்ன வார்னிங்னா, இனி இந்த சுவாமிக்கு யாராவது தொல்லை கொடுப்பீர்கள் என்றால் சட்ட ரீதியாக லீகல் மீன்ஸில் இந்த சுவாமிக்கு என்னுடைய முழு ஒத்துழைப்பும் உண்டு. இதை நான் இந்த ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு முன்னிலையில் நான் சொல்கிறேன். இந்த சுவாமி ஸ்ரீ ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய ஒரு சன்னியாசி. சன்னியாசியை காக்க வேண்டியது என்னை போன்ற கிரகஸ்தனுடைய கடமை. குறிப்பாக ஸ்ரீ வைஷ்ணவ சன்னியாசியை காக்க வேண்டியது ஸ்ரீ வைஷ்ணவ சிஷ்யனுடைய கடமை. சுவாமி ராமானுஜரால் நியமிக்கப்பட்ட ஆச்சாரிய புருஷர்களின் சார்பாக, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் சார்பாக ஸ்ரீ வைஷ்ணவ கோவில்கள் பலவற்றிற்கு வழக்கு தொடுத்தது போலே இனி வரும் காலங்களிலே இந்த ஜீயர் சுவாமிக்கும் என்னாலான இயன்ற உதவியையும் சட்ட ரீதியாக சட்டத்திற்கு உட்பட்டு நான் தருவேன். இதை மீறி, அத்து மீறி, அளவு மீறி இந்த மடத்திற்குள்ளே யாராவது வந்தீர்கள் என்றால், நிறைய இடத்துல நான் சிசிடிவி கேமரா வச்சுருக்கேன். இப்போ இங்கே மேலே ஒன்று இருக்குது, அங்கே இருக்குது, எல்லாம் இருக்குது. இனி யாராவது வந்தீங்கன்னாக்க நீங்கள் யார் வந்து என்ன பேசுகிறீங்கன்றதெல்லாம் தெளிவாக கேட்கும் வண்ணத்திலே நான் இங்கே நான் அதெல்லாம் போர்த்திட்டேன். அதனால் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், சட்ட ரீதியான கடுமையான நடவடிக்கையை நான் எடுப்பேன். இந்த சுவாமியினுடைய, இந்த ஸ்ரீ வைஷ்ணவனுடைய சிஷ்யனாக, ராமானுஜருடைய சிஷ்யனாக, ஸ்ரீ வைஷ்ணவனாக ஜீயருக்கு என்னாலான எல்லா உதவியையும் செய்ய செய்ய இந்த பெருமாள் முன்னே நான் தெரிவிக்கிறேன். இதை நான் நன்னா தீர ஆராய்ந்து ஆவணங்களை பார்த்த பிறகுதான் சொல்கிறேன். நான் முன்னவே சொன்ன போல் காவல்துறையாக இருக்கட்டும், இந்து சமய அறநிலைத்துறையாக இருக்கட்டும், இல்லை யாராக இருக்கட்டும், வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ. எல்லாரும் இந்த பேப்பரில் போடுற விஷயம், நியூஸ் பேப்பரில் வருது அறிக்கை, அதெல்லாம் பார்த்து நம்பி மோசம் போகாதீங்கோ. அதை வச்சு நீங்கள் எதுவும் அந்த மாதிரி அபச்சாரப்படாதீங்கோ, தயவு செஞ்சு அபச்சாரப்படாதீங்கோ. அதாவது ஒரு ஆச்சாரிய அபச்சாரன்றது ரொம்ப மோசமான விஷயம், அதை செய்யக்கூடாதுன்றது நான் நான் வந்து இந்த பெருமாளுக்கு முன்னே நான் சொல்லிக்கிறேன். அதனால் இனி வரும் காலங்களிலே இந்த சுவாமிக்கு எந்த விதமான சட்டவிதமான ஆலோசனைகளையும் சட்டவிதமான உதவிகளையும் செய்ய கா காத்திருக்கிறேன். நான் அந்த சுவாமிக்கு அதை நான் சொல்லிக்கிறேன். நான் எப்பொழுதும் சுவாமியுடைய கூட இருப்பேன். அதனால் இனி வருங்காலங்களிலே சட்டவிரோத கும்பல் இந்த மடத்திற்கு உள்ளே வந்தாலோ, இந்த மடத்தினுடைய சொத்துக்களை அபகரிக்க நினைத்தாலோ அவர்களுக்கு எச்சரிக்கை, சட்டவிரோதமான செயல்களை செய்பவர்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கையை நான் நிச்சயமாக எடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரும் காலங்களிலே ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்களுக்கு பக்கபலமாக சிஷ்யர்களாக நாம் இருக்க வேண்டும். இது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு மட்டும் சொல்லலை, சனாதன தர்மத்திலே இருக்கிற அத்தனை சம்பிரதாயங்களுக்கும் அந்தந்த ஆச்சாரிய ஆச்சாரிய புருஷர்களுக்கு, அந்தந்த மத குருமார்களுக்கு நாம் பக்க துணையாக இருக்க வேண்டும் என்பது நம்மளுடைய கடமை, நம்முடைய கர்த்தவியம். நாம் நம் கடமையிலிருந்து மீறும் பொழுதுதான் இப்படிப்பட்ட ஸ்தானங்களிலே இருப்பவர்களுக்கு கஷ்டங்கள் வருகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எங்கேயோ கோவிலுக்கு போனோம், அங்கே கோவிலில் போய் பெருமாளை சாவிச்சோம், பக்கத்தில் ஒரு மடம் இருக்குது, அங்கே மக்கள் மடத்தில் உட்காந்து நல்லா சாப்பிட்டோம், அப்புறம் சுவாமிக்கு ஒரு அப்படியே சேவிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. மடம் எதற்காக இருக்கிறது என்றால் பக்தர்களுடைய சௌகரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி மடங்கள் எல்லாம் அந்த காலத்தில் இந்த ஸ்ரீரங்கத்தில் எத்தனை பாகவத மடங்கள் இருந்தது தெரியுமா? அதெல்லாம் இருந்த இடம் தெரியல தெரியாமல் போய்விட்டது. அது ஒரு ஆராய்ச்சி தனியாக நான் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு காலேஜ் மூலியமாக இந்த கோவில் எப்படி இருந்தது, ஸ்ரீரங்கம் எப்படி இருந்ததுன்றதெல்லாம் ஒரு ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு முக்கிய பங்கு வகிப்பது பலஹாரி புருஷோத்தம ராமானுஜியர் மட்டம். இந்த மட்டத்துக்கும் நாம் பாதுகாவலர்களாக இருக்க வேண்டும். ஸ்ரீரங்கத்துக்கு வருபவர்கள் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருப்பவர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். சனாதன தர்மிகள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இனி இனி வரும் காலங்களிலே இந்த பேப்பரில் போடுறது அதெல்லாம் நம்பாமல் சுவாமிக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துனாக்க சுவாமியிடம் நேராகவோ இல்லை என்னை தொடர்பு கொண்டோ விஷயத்தை கேட்டுக்கொள்ளலாம். உதவி செய்ய முடியும் என்றால், சட்ட ரீதியாக உதவி செய்யும் என்றால் வாருங்கள். உபத்திரவம் செய்பவர்களுக்கு சட்டம் பார்த்து கொள்ளும் என்பதிலே எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் முன்னிலையிலும் சுவாமி ஜீயர் சுவாமி முன்னிலையிலும் நான் இதற்கான என்னுடைய முழு ஆதரவும் முழு ஒத்துழைப்பும் முழு முழு உதவியும் என்னாலான கைங்கரியங்களையும் செய்து கொண்டே இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
जय श्रीमन्नारायण। अनेक मंगलाशासन। जय।
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.